வணக்கம் நண்பர்களே, and welcome to new video. இன்றைக்கு நாங்கள் ஒரு வாட்டர் ஃபாலை பார்க்க போகிறோம். ட்ரோந்தாமிலிருந்து ஒரு இருபது நிமிஷ கார் ஓட்டம் தள்ளி இப்போ ஒரு நேச்சர் ட்ரிப் மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். ஒன் கிலோமீட்டர் கிட்ட நடக்கணும், சின்ன ஒரு ட்ரிப் தான். அந்த வாட்டர் ஃபாலை பார்க்குறதுக்கு கணக்கு கேட்டிருந்த இங்கே நார்வீஜியன் நேச்சர் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். நான் இதில் மூன்று மூன்று டிஃப்ரெண்ட் வாட்டர் ஃபால் இருக்குது. நாங்கள் போகிறது இப்போ நடுவில் இருக்குது, இப்போ ஒன்று மேல் அதுக்கு மேலே இருக்குது, ஒன்று அதுக்கு கீழே இருக்குது. இங்கே என்னென்னா கூடிய இடம் நேச்சர் எல்லாம் எப்படி சொல்கிறது, கவர்மெண்ட் கவனமாக வச்சிருக்கணும்னு. இதுக்கு சொ இது கார்பேஜ் ஒன்றுமே எரியக்கூடாது, மரம் எல்லாம் முழிக்கக்கூடாது. இங்கே இருக்குது, இல்லை எழுதி வச்சிருக்கணும் ஹோம்லா NATRUE ரெசர்வாத். அங்கே தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். Welcome to Holmlia Nature Reserve. The purpose of the protected area is to protect.
River valley routes, coastal spruce forest and vulnerable nature. Please follow the path. Please note that.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
இப்படி தான் வெஜிடேஷன் இங்கே நோர்வேல நேச்சர். இங்கே பாருங்க, இதால் இதுக்கு விழுந்தா சரி. ஆனால் இதுக்கு ஆக்கள் எல்லாம் நடக்கிறவ இப்போ ரிசர்வ் பண்ணி இருக்காத இடத்துல எல்லாம் இதுக்கெல்லாம் நடக்கலாம் போய். இப்போ ஆல்வேஸ் நாங்கள் ட்ரிப்புக்கு போகிறோண்டா ரெயின் ஜாக்கெட், அதுக்கு கீழே ஒரு ஸ்வெட்டர், நல்ல வார்மான ஸ்வெட்டர், வூல் ஸ்வெட்டர், அதுக்கு கீழே வூல் அண்டர்நீத், அதுக்கு கீழே போடணும். என்ன குளிரும். இப்போ காற்றடிக்காததுக்காண்டி தொப்பி போட தேவையில்லை. வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் ட்ரிப்புக்கு போகிறதுக்கு இங்கே பேண்ட்ஸ், இதில் சிப்பு எல்லா இடத்துலையும் இருக்குது சாமான் வைக்கிறதுக்கு. Water resistance shoe with very good grip. அதெல்லாம் போட்டோன்னு தான் நாங்கள் நடக்கிறது. அண்ட் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், குளிரையும் கூடாது, வருத்தம் பிடிச்சிரும். இப்படி நேச்சருக்கு நடக்க நல்ல உடுப்பு போட்டோன்னு போகணும். என்ன நடந்தாலும் இதுக்கு வைக்கிற மாதிரி ஒரு பேக்கும் கொண்டு வந்திருக்கிறேன், ட்ரிப் பேக். அதுக்கு தண்ணி, சாக்ஸ், எக்ஸ்ட்ரா சாக்ஸ், ஈரமாயினா இந்த ஷூ, சாப்பாடு இருந்து சாப்பிட்றதுக்கு.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதில் ஒரு பிரிவு வருது, இதில் ஒரு வழி, அதில் ஒரு வழி வழி. நாங்கள் ஸ்டூர் ஃபர்ஸ்னுக்கு தான் போக போகிறோம். அதை இங்கே காட்டுது. இங்கே பாருங்க, இதெல்லாம் நடந்து போகணும்.
இதுலேயும் ஒரு பிரிவு வருது. நேர போகலாம், இல்லாட்டிக்கு ரைட் போகலாம். நாங்கள் போகிற இடம் ஸ்டூர்ஃபொசன் வாட்டர்ஃபால். இஞ்சாலிக்கு போய் பார்த்துட்டு வருவோம் என்ன என்ன அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் அதில் தான் எண்டு. பார்த்துட்டு வரதுல என்ன நட்டம்.
சரிங்க.
ஓ, இதில் இருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் வச்சிருக்கணும், ஒரு மேப்பும் வச்சிருக்கணும். கொஞ்சம் மேப்பை பற்றி போட்டிருக்கணும். இதில் இருந்து சாப்பிடலாம். இங்கே இதில் இருந்து அண்ட் then இதில் ஆட்கள் நடந்திருக்கணும், தெரியுது தானே? இந்த வழி மாதிரி அப்படியே போய் இருக்கு கீழே. நாங்கள் இந்த வழியால் போகிறேல, ஸோ திருப்பி திரும்புவோம். எனக்கு தெரியலையா கேட்குதாண்ட அந்த வாட்டர் ஃபால் பின்னுக்கு சத்தம் கேட்டோன்ட்டு இருக்குது.
கேட்கல.
அதான் கால் இயலாத ஆக்கள், நாரி இயலாத ஆக்களுக்கும் இந்த ட்ரிப் நல்லது. உடம்பு பெருசாக நடக்க இயலாத ஆக்களுக்கும் என்றால் இது ஒரு சிம்பிள் ட்ரிப்புன்னு தான் போட்டிருந்தது. அங்கே கொஞ்சம் மேலே கீழே ரக்கம் இருக்குது, ஆனால் கூடிய இடத்துல மெது மெதுவாக நடக்கலாம். சேராக இருக்குது. ஏன்னா நேற்று முழுக்களும் மழை பெஞ்சிருக்கு. அம்மா அப்பாக்கள் நான் ஸ்டாப் பண்ணி நான் அந்த இதை வாசிக்க அவையில் ஓடி அவையில் மெது மெதுவாக நடக்க மாட்டேன், அவையில் ஃபாஸ்ட்டாக தான் நடந்து போவினான்.
மின்னல்.
ஸோ அவையில் ஏற்கனவே அங்கே போய் சேர்ந்துருக்கு. அங்கே நிற்கணும் கண்டுட்டேன் கட்டி வச்சிருக்கணும். என்னென்னா இஞ்சாலிக்கு ப்ராபப்ளி ரிசர்வ்டு ஏரியா அதில் தான் நடந்து போக சொல்லி அதால் நடக்க வேண்டாம்னு. இங்கே வழுக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி தட்டு தட்டு போட்டிருக்கணும். கொண்டா கால் அதில் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போகலாம். கேட்குது வாட்டர்ஃபால் இந்த சத்தம் கேட்குது. கவனமாக தான் நடக்கணும். என்ற சேராக இருக்குது, சேரு வந்து வழுக்கி விட்டுரும் காலைங்க. கால் வைக்க வந்து வழுக்கி விட்டுரும். இதுலேயும் தெரியுது அங்காளிக்கும் ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது. நாங்கள் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் இஞ்சாலிக்கு நடந்தால் வாட்டர் ஃபாலுக்கு வருமாமாம். பிரிட்ஜ் மாதிரி கட்டியிருக்கணும். இங்கே இதில் இருந்து சாப்பிட்றதுக்கும் வச்சிருக்கணும். திருப்பியும் ஒரு அந்த இது ஒரு ரிசர்வ்டு ஏரியாண்டு, நேச்சர் ரிசர்வ்டு ஏரியான்னு போட்டிருக்கணும். அம்மா அப்பா நிற்கணும். இது இருக்குது நாங்கள் பார்க்க வந்த அருவி. இது இப்படியான இடத்துக்கு வரக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நல்ல விருப்பம். இப்படி நேச்சர் ட்ரிப்ஸ், வாட்டர் ஃபால் போய் பார்க்குறது அதெல்லாம் நல்ல விருப்பம். அப்போ கூட்டின்னு வந்தேன் நான். தங்கச்சிக்கு அன்றைக்கு ஸ்கூல், யூனிவர்சிட்டி. ஸோ நாங்கள் மூணு பேரும் தான் வந்தாங்க. நாய்க்குட்டி அன்றைக்கு வீட்டை களைச்சி போட்டார். இதுதான் வாட்டர் ஃபால்.
நாங்கள் கிட்ட போய் பார்த்தாங்க, இங்கே எவ்வளோ ஈரமாயிட்டோம்ண்டு. முழு ஜாக்கெட் எல்லாம் ஈரம். அங்காளிக்கு விழுகிறதையும் போய் பார்ப்போம். அதுலேயும் விழுகுது. இங்கே இதில் வந்து அப்படியே கீழே போய் அது கீழே விழுகுது. பார்த்துட்டு வருவோம். சரி, மேலே நடந்து போவோம். கவனம், ஆனால் இங்கே இருக்குது மட்டா இது விழுகுது. இன்னும் அங்காளிக்கு மொண்டு இருக்கு நினைக்கிறேன் விழுகிற மாதிரி. நல்ல வெதர் இதில் வந்து இருந்து பார்க்கலாம். வியூ. இங்கே நோர்வேக்கு வந்தால் ட்ரிப் வரேன்டா இதுதான் எல்லாரும் கொண்டு வருவேன். ஃபேண்டா மாதிரி சூலோ உண்டு, நார்வீஜியன் ஃபேண்டா. ட்ரிப் போனால் இதான் கொண்டு வரணும். அண்ட் குவிக் லஞ்ச் உண்டு, நார்வீஜியன் கிட்கேட். ஆனால் கிட்கேட்டும் விட பெட்டர் பெட்டர் டேஸ்ட். வாங்க ஆமாம், நல்ல வடிவான இடம். இங்கே த்ரோந்தாமிக்கு வந்தால் வந்து பாருங்க. வெரி சிம்பிள் ட்ரிப். ஒரு இருபது நிமிஷம் தான், ஒரு இருபது நிமிஷம் இல்லை, பத்து நிமிஷம் தானே. அம்மா இது என்னன்னு சொல்லட்டா, இது ஃப்ளைட் இதில் வந்து விழுந்ததா? செகண்ட் வேர்ல்டு வார்டில் ஜெர்மன்ஸ் நான் ஃப்ளைட் அப்படியே இதில் கிராஷ் பண்ணினது.
ஆ இங்கே கிராஸ் பண்ணு.
ம் அதில் போட்டிருக்கு ஃப்ளீ யூலிக்கேன்னு. ஸோ இது எல்லாமே அந்த ஃப்ளைட்டில் இரு ஃப்ளைட்டில் இருந்து வந்த பீசஸ்.
Nitten elva.
Nineteen forty ஏன் போட்டிருக்கு.
Å ja, førtien.
Nineteen forty ஒன்னுண்டா second world war தானே.
Å.
German அதில் போட்டிருக்கு, ஜெர்மன் சோல்ஜர்ஸ். இது ஃப்ளைட்டுண்ட பீஸ் எல்லாம் எல்லாம் இப்படி வச்சிருக்கேன். இங்கே பேண்ட்ஸ் எல்லாம் ஈரமாயிடுச்சு. ஆனால் இது வாட்டர் ரெசிஸ்டன்ஸ், உடனே காஞ்சிடும். நம்ம பெருசாக ஈரம் இல்லை, அது தண்ணி பட்டிருக்குது. இதால் போனால் அடுத்து இதுக்கு வரலாம் நினைக்கிறேன். டேர்லான் ஃபொசர், அது ஒரு கிலோமீட்டரும் இல்லை, இதில் தான் டேர்லான் ஃபொசர். ப்ளூ ப்ளூ ரூட்டுன்னா is easy route. இதில் போட்டிருக்கு ப்ளூ உண்டு, அது easy route. So easy route தான் நாங்கள் இப்போ போய்ட்டு இருக்கிறோம்.
Take it easy.
டேர்லான் ஃபொஸ் இப்படி கம்பிகள் வச்சிருக்கிறேன். இங்கே தான் இதால் தான் நடந்து போகிற ரெண்டு காட்டுறக்கு. இது மெத்தி ஃபொசர், மெத்தி ஃபொசர் கவனம் வழுக்கும். இது ப்ளூ ரூட், ஈஸியான ரூட்டுன்னு போட்டிருக்கீங்கன்னா எனக்குண்டா இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எனக்கு கஷ்டம் இல்லை, ஆனால் வளமையான ஆட்களுக்கு நடக்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
நல்லா இருக்கு என்ன வியூ. சரி, இனி பாப்போம் நெக்ஸ்ட் அந்த போர்டை பார்த்து தான் போகணும். இதெல்லாம் நடக்கும். இது மெல்டி falls. நான் அதை மற்ற போட்டில் வேறு உண்டு இல்லை காட்டினது. அதை இஞ்சாலிக்கு இன்னொன்று காட்டுது. பச்சை பசையிலன்னு காப்பேட் அடித்த மாதிரி இருக்கா? வீட்டு போயில, நாங்கள் வீட்டு போயில இன்னொரு ஷில் காட்டினா அதை பார்த்தோன்னு போகிறோம். வீட்டு போகிறோன்னா திருப்பி போகிறோம். இது சும்மா கீழே கொண்டு போய் அதுக்கு காட்டுக்கு கூட்டி கொண்டு போகுது. சரி, அம்மா அப்பாக்கள் அங்கே வெயிட் பண்ணி நம்ம வீட்டு போவோம் திருப்பி. கொஞ்சம் கஷ்டமான ரூட் இது. கஷ்டம் இல்லை, மழை பெஞ்சதுக்காண்டி சேராக இருக்குது. ஸோ வழுக்கி கொண்டு இருக்குது, அதான் பிரச்சனை. அதான் விட ஒன்றும் இல்லை, பெருசாக கஷ்டம் இல்லை இந்த ரூட். ஆனால் சேறு இல்லாத நாள், மழை பெய்யாத நாள் ஒரு ஒருக்கா வந்தால் நல்லா இருக்கும் இதுக்கு நடக்க. ஆனால் இங்கே நோர்வேல மழை பெய்யாத நாள் ஒன்று கண்டுபிடிக்குங்க,
மழை வேற நல்லா பெய்யுது.
பார்ப்போம். லொட்டோ வின் பண்ணுற மாதிரி. ரங்கி வந்து நாங்கள் இனி திருப்பி மேலே ஏறி போகணும். மேலே ஏறி கார் விட்ட இடத்துக்கு திருப்பி போனால் தான் நாங்கள் திருப்பி டவுனுக்கு போகலாம். இங்கே வரைக்கும் கீழே கீழே அப்படியே கீழே நடந்தோன்னு வரைக்கும் தெரியலை. இப்போ மேலே நடக்க தான் தெரியுது
முடியலடா.
எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறோம். ஓகே, திருப்பி காருக்கு வந்தாச்சு. இதான் நார்வீஜியன் த்ரோன்ஹைம் நேச்சர். இப்படி மாதிரி பல பல வீடியோ நார்வே நேச்சர் பற்றி விருப்பமுண்டா, பார்க்க விருப்பமுண்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எங்கே போகிறதுண்டு. I will take you there. See you in the next video. Bye.